இயக்கங்களை தாண்டி அரசியல் கட்சிகள் எல்லாமே ஜாதி ஒழிப்பை பேச முடியாத சூழல்ல இருக்கிறாங்க இல்லையா?
இல்ல, பேசக்கூடாதுங்கிற இடத்துல இருக்கு. பேச முடியாதுன்னுலாம் ஒண்ணு கிடையாது. பேசக்கூடாதுங்கிற இடத்துல இருக்கிறாங்க. இப்ப இந்த தமிழ்நாட்டில் நடந்த இத்தனை ஜாதிய கொடுமைகள் அதிமுக காலத்துல பார்த்தோம். ஜாதி ஆணவ கொலைகளை நடக்கலன்னு அவங்க பேசினாங்க. திமுக காலத்துல பெரிய அளவுக்கு ஒரு எதிர்பார்ப்போட சில முற்போக்கு இயக்கங்கள் அவங்க பின்னாடி நின்னாங்க, நிக்கிறாங்க. ஆனா இந்த 4.5 வருட காலத்துல எந்த வகையான கடுமையான நிலைப்பாடுகள் எடுக்கப்பட்டன? கிடையாது. ஜாதி ஆணவ படுகொலை தடுப்பு சட்டம் கொண்டு வர்றதை யார் தடை செய்யறா? உங்க கொள்கை தடை செய்தா? இல்ல. அறிஞர் அண்ணாவோ தந்தை பெரியாரோ மறுக்க போறது இல்லை. சரிங்களா? அவங்களுடைய கொள்கையில தான் அந்த இது வருது. அப்ப தடுக்கிறது யாரு? உங்க கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர் என்ன சொல்லுவாங்க, நீ இதை கொண்டு வந்தேன்னா என் ஜாதிக்காரன் ஓட்டு விடுவாமா? விழுவாது. ஏற்கனவே SC ST ஆக்ட்ல வந்து நாங்க நிறைய பாதிக்கப்பட்டோம், அதுதான் வந்து பேசுவாங்க. சரி, அப்ப இந்த சட்டம் கொண்டு வர தடையா இருக்கிறது யாரு? நாளைக்கு ஓட்டு வங்கியில் நம்மளுக்கு ஓட்டு கிடைக்காம போயிருவாங்க. இன்னைக்கு ஏன் இந்த ரெண்டு காவல்துறை அதிகாரிகளை, இந்த ரெண்டு காவல்துறை அதிகாரிகளை பாதுகாக்கிறது யார் யாருன்னு பாருங்க. ஒண்ணு காவல்துறை சேர்ந்தவங்க, அந்த ரெண்டு பேருடைய சாதி சங்கத்தை சேர்ந்தவங்க. இவங்க தான். நீங்க இன்னைக்கு பொண்ணுக்கு அரசு அதிகாரிகள் மட்டத்தில் எல்லா மட்டத்திலும் இதுக்கான ஒரு அலர்ட் இருக்கும். எல்லாரும் வந்து இது பாதுகாக்கணுங்கிற இடத்துல நிற்பாங்க. இப்ப நம்ம என்ன கேட்கிறோம்னா, இந்த தாய் தந்தை ரெண்டு பேரோட போட்டோ வந்து காவல்துறை வெளியிடு, கட்சிகளும் வெளியிடல. சரி, ஊடகம் என்ன பண்ணுது? ஊடகத்துக்கு கிடைக்காதா? இன்வெஸ்டிகேட்டே பண்ண மாட்டாங்களா? போலீஸ் கொடுக்குற எஃப்ஐஆர் எல்லாம் நியூஸா மாத்திட்டு இருக்கிறதா நடந்தது. செய்திங்கிறது சேகரிக்கிறதுனா இருக்கிற என்ன தகவல் இருக்கோ தகவல் அப்படியே கொடுக்குறாங்க. இன்னைக்கு தகவல் எடுக்கிறதுக்கு நியூஸ் தேவையில்லை, நியூஸ் சேனல் தேவையில்லை. எல்லாருமே அவங்க லைவ்ல எடுத்து நியூஸை போட்டுறாங்க, எழுதிடுறாங்க, படிச்சிடறோம். நியூஸ் சேனலோட வேலை என்ன? இதுக்கு பின்னாடி என்னென்ன நடந்திருக்கு? இந்த ரெண்டு பேர், அப்பா அம்மா ரெண்டு பேர், இந்த கொலைகளை நின்ன ரெண்டு பேர் விசாரிச்ச வழக்குகள் என்னெல்லாம் நடந்திருக்கும்? இவர்கள் கையில மாட்டின பட்டியல் சமூகத்தினுடைய சந்தேகத்துக்குரிய நபர்களை எப்படி கையாண்டிருப்பாங்க? இப்ப அவர்கள் என்ன மாதிரி வழக்குகள் எல்லாம் வந்து திரிச்சிருப்பாங்க, சாதிய வன்முறையோட அவங்க ஏங்கி இருப்பாங்கிற ஆய்வு செய்து கொண்டு வர வேண்டிய சேனல் வந்து வாயை பொத்திட்டு நிக்குது. ஒரு போட்டோ இன்னைக்கு நீலம் பண்பாட்டு இயக்கம் மட்டும் தான் அந்த புகைப்படத்தை எடுத்து வெளியே விட்டுருக்காங்க. ஏன் அவங்களால முடியக்கூடிய ஒரு இயக்கத்தினால முடியக்கூடியதோ காவல்துறையால செய்ய முடியாதான்னா பண்ண மாட்டாங்க. ஏன்னா காவல்துறை ஜாதி புறையோடி போய் நிக்குது, அப்படியே நிக்குது. அருவருப்பா இருக்குது ஜாதி, உள்ளுக்குள்ள ஜாதியை அப்படியே பாதுகாத்து நிக்கிறாங்க. அது இல்லைன்னா வந்திருக்கணும்ல வெளியே. எத்தனை டிபார்ட்மெண்ட், எத்தனை உளவுத்துறை டிபார்ட்மெண்ட், 7 8 உளவுத்துறை டிபார்ட்மெண்ட் வச்சிருக்கிறாங்க. சரிங்களா? எத்தனை உங்களுக்கு விசாரணை அமைப்புகள் கட்டமைப்புகள் உள்ள வச்சிருக்கிறீங்க. எதுலையுமே உங்களுக்கு புகைப்படத்தை வெளியே வரக்கூடாத அளவுக்கு தடுத்து வச்சிருக்கீங்க. போலீஸ் சொல்றதை அப்படியே கேட்டு ஊடகம் நடந்திருக்கு. இது எதுக்கு ஊடகம்னு கேட்கிறேன். போலீஸ் சொல்றதையும் அரசாங்கம் சொல்றதையும் அதிகாரி சொல்றதையும் கேட்டு நடைமுறை அதை அப்படியே செய்யறதுக்கு எதுக்கு ஊடகம்? ஊடகங்கிறது எது? இவங்களெல்லாம் கேள்வி கேட்கறது தானே.
இலட்சியத்தால் ஒன்றுபட்டு உறுதி பூண்ட மக்களே வரலாற்றை படைப்பார்கள்.